அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. துரூசுல் லுகத்துல் அரபியாவில் முதலாவது பாகம் ஒன்றாவது பாடத்தில் நம்ம ஃபஸ்ட்டு பேஜ் இது வரைக்கும் படிச்சிருக்கோம். ஹாதா அப்படிங்கிற இந்த வார்த்தையை வச்சு எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போது ரெண்டாவது பக்கம், இதில் வந்து கொஸ்டினாக கேட்குறது மா ஹாதா, மானா என்னன்னு அர்த்தம். அப்போ இது என்ன அப்படிங்கிற அந்த வார்த்தையை வச்சு கீழே உள்ள பொருளை நம்ம படிக்க போகிறோம். மா ஹாதா, இது என்ன? ஹாதா பைத்துன், இது வீடு. ஆ ஹாதா பைத்துன், இது வீடா? இப்போ திருப்பி கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ இதுக்கு பதில் நாம் ஆமாம், ஹாதா பைத்துன், இது வீடு. கீழே மா ஹாதா, இது என்ன? ஹாதா கமீசுன், இது சட்டை. கீழே ஹாதா சரீருன், இது கட்டிலா? இப்போ பக்கத்தில் வந்து நாற்காலி படம் போட்டிருக்கு, ஆனால் இவங்க கட்டிலான்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம வந்து இல்லைன்னு மறுத்து சொல்லணும். அப்போது மறுக்கிறதுக்கு லா சொல்லணும். லா லா ஹாதா குர்சியுன், இது நாற்காலி. கீழே ஹாதா மிஃப்தாஹுன், இது சாவியா? ஆனால் இங்கே என்ன இருக்குது? பேனா படம் இருக்குது. அப்போ நம்ம திருப்பியும் மறுக்கணும். லா இல்லை, ஹாதா கலமுன், இது பேனா. கீழே மா ஹாதா, இது என்ன? ஹாதா நஜ்முன், இது நட்சத்திரம். இந்த வீடியோவில் நம்ம கேள்வி கேட்குறது எப்படி, அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது, இல்லைன்னு சொல்லி எப்படி மறுத்து பதில் சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இதில் பார்த்துட்டோம். இனி அடுத்த வீடியோவில் அடுத்த பக்கத்தை நம்ம படிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.